Hi hello sisters and brothers, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து ஐடிகேல இருக்க சகோதர சகோதரிகளுக்கு உதவும்னு நினைக்கிறேன். இது வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க ஐடிகேலேருந்து, ஏன் mail வரல அப்படின்றது. ஏன்னா ஐடிகேல வந்து ஒரு சின்ன ஜாப் வந்து அவர் கலைஞர் மகளிர் உதவித்தொகை ஜாப் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி இதுக்கு ஒரு ஜாப் வருது, ஆதார் கார்டு அப்ளை பண்ணுற ஜாப்பு. ஸோ அதுக்காண்டி தான் இந்த mail வந்து வரும். ஏன் அதுக்கு ஏன் வரல, ஒரு சிலருக்கு வரல, எனக்குமே வரல. ஸோ அது ஏன்னு எனக்கும் தெரியல. ஆனால் ஒரு சிலருக்கு வந்திருக்கு. வராதவங்களுக்கு ஒரு சில விளக்கம் தராங்க மேலதிகாரிகள். வராதவங்க வந்து மாவட்ட ஒன்றிய ஒருங்கிணைப்பாளரில் அவங்கக்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, mail வந்து எனக்கு என்னைய விட கம்மியான குவாலிஃபிகேஷனில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்திருக்கு, எனக்கே வரல அப்படின்ற டீட்டெயிலையும் கேட்குறாங்க. அப்படி யாரும் யாரோட தகுதியும் குறைச்சி கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுய விவர படிவத்தில் வந்து எல்லா டீட்டெயிலையுமே அவங்க வந்து கேதர் பண்ணி தான் நம்மளுக்கான mail வந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்றாங்க. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட குவாலிஃபிகேஷன் என்ன, நம்மளோட வண்டி வாகன வசதி எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க யாருக்கு mail அனுப்பணும், அவங்களா டிசைட் பண்ணி அனுப்புகிறதா அந்த mail அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து குவாலிஃபிகேஷன் இருந்து வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. +2 இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து +2 வரைக்கும் படிச்சிருந்தா போதும், பற்றாக்குறைக்கு. அதுக்கு கீழே இருக்கவங்களுக்கும் எடுக்கிறது கஷ்டம். அது போக மேலே +2 அது போக இன்ஜினியரிங்கோ எம்டெக்கோ எம்சியோ அது மாதிரி படிச்சிருந்தாலும், அதிகபட்சமாக படிச்சிருந்தாலும் அவங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது அந்த இமெயில் அட்ரஸ் பதிலாக வீட்டு அட்ரஸையோ இல்லை அதை பிளாங்காவோ அப்படியே விட்டுருந்தீங்கன்னா mail கண்டிப்பாக வராது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அதில் செலக்ட் பண்ணி தான் அதை பார்த்து தான் கொடுப்பாங்க நம்மளுக்கு. இந்த மாதிரி நம்ம சுய விவரத்தை பதிவு போடும்போது தப்பாக பதிவு பண்ணோம்னா, இப்போ இவங்களே இது தப்பாக பண்ணுறாங்க, நீ பின்னாடி வந்து இதை அந்த ஆதார் கார்டு அப்ளிகேஷனில் தப்பு பண்ண மாட்டாங்கன்னு என்ன ஒரு நிச்சயம் அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து அவங்க வந்து கண்டிப்பாக இதை வந்து நம்மளுக்கு வந்து mail அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க இதுக்காக நம்ம பின்னாடி ஏதாவது ஒரு தப்பு பண்ணோம்னா 50,000 வரைக்கும் கூட நம்மளுக்கான அபதாரம் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க இந்த ஜாப்பை பொறுத்த மட்டும். அப்படி சரியாக பதிவிடாதவங்க, சுய விவரத்தை சரியாக பதிவிடாதவங்க இந்த வேலைக்கு வந்து பொருத்தமானவங்க இல்லைன்ட்டு mail அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, mail வந்துருச்சு, அவங்க ஃபில் பண்ணி அந்த கூகுள் ஃபார்மில் அப்ளை பண்ணிட்டாங்கன்னா அடுத்து வந்து அவங்களுக்கு வந்து UIDAI அப்படின்னு ஒரு இது எக்ஸாம் மாதிரி ஒன்று வைப்பாங்க. ஸோ அதில் வந்து செலக்ட் ஆகிறவங்களுக்கு எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி mail வந்து முதல் கட்ட திறனறிவு தேர்வு வந்து இன்றைக்கி 6 மணிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்குமே இப்போ வரைக்கும் mail வரல, அது ஏன்னு எனக்கும் தெரியலை.
சரி, பார்த்துக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக இது போக நம்மளோட எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கான வாய்ப்பு வரும்போது கண்டிப்பாக தரேன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் எல்லாமே மாநில மையத்தால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு ITK குழுவிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. சரி, நம்மளுக்கு mail வராதவங்களுக்கு அடுத்து ஏதாவது நல்ல ஒரு வாய்ப்பு வரும், நம்மளோட குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்ட்டு நம்ம பொறுத்திருந்து காத்திருப்போம். நன்றி.